ஆதி என்ன கம்பு கட்டை விட்டு விட்டாங்களா இல்லையா? அதான் வரணும் வந்துட்டாங்க.
வந்துட்டேன், கொண்டு வந்துட்டாப்ல. அங்கே ரெண்டு வண்டி மறைச்சிருந்துச்சான்.
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிங்கங்கள் நாங்கள், சீறி பாயும் சிங்கங்கள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரர் பசுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சரிண்ணா, அப்படியே போய் சாப்பிடுங்க. சரி, நான் பாருங்க, அப்படியே போயிடுறேன். சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு.
கூட்டு வைங்க, நீங்க கூட்டு. சாம்பார் சார், சாம்பார் சார், நீங்க முன்னாடி வாங்க.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க என்னண்ணா. வணக்கம். சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க என்னண்ணா. சாப்பிடாம சாப்பாடு எடுத்து
நீங்கள் இல்லைங்கண்ணா அப்படியே கண்டிப்பாக நீங்கள்
நல்லா நேரம் போட்டுக்கணும். ஆ நல்லா இல்லையா?
எடுத்துருவோம். எடுத்து எடுத்து சென்டரும் சென்டரும் அந்த சைடில் பின்னாடி
சைடில் சென்டரில் போட்டுருவோம். சென்டரில் போட்டுருவோம் பள்ளத்தில்.
தியாக தலைவர் மாவீரர் பசுபதி பாண்டியனாரின் பனிரெண்டாம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு வருகை தரும் தோழர்கள்.
மாலை போட்டீங்களா? ஃப்ரீயாக
தள்ளி விட்டுங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சி பரம்பை தவ அஜித் அவர்களை வருவதென வரவேற்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தேவேந்திர குல வேளாண் உரிமை சங்கத்தின் சார்பாக தொண்டி தேவேந்திர வேளாண் உரிமை சங்கத்தின் சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம்.
தற்போது தமிழ் தேசிய போராளி மாவீரன் ஐயா பசுபதியார் நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்த வருகின்றிருக்கும்
தென்காசி மாவட்டம் வீரகனூர் தாலுகா மாவடியூத்து கிராமத்திலிருந்து வீரவணக்கம் செலுத்தப்படுகிறது அண்ணனுக்கு.
சமூக நீதி போராளி மாவீரர் சி பசுபதியார் நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கும் மாவீரர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பசுபதியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போடாத போடாத எது பொய் வழக்கு போடாத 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 எது பொய் வழக்கு போடாத.
போடாத போடாத, பொய் வழக்கு போடாத போடாத போடாத, தேவையில்லாத பொய் வழக்கு போடாத.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் பசுபதி யாருக்கு?
மா வீரர் பசுபதியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோட்டாவுக்கு டாட்டா காட்டிய மா வீரன் பசுபதி யாருக்கு?
தோட்டாவுக்கு டாட்டா காட்டிய மா வீரர் பசுபதியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போடாத போடாத, எங்க பொய் வழக்கு போடாத போடாத போடாத, எங்க பொய் வழக்கு போடாத.
போடாத போடாத, பொய் வழக்கு போடாத போடாத போடாத, பொய் வழக்கு போடாத.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணியாருக்கு வீர வணக்கம்.
அண்ணியாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பசுபதி யாருக்கு வீர வணக்கம்?
பசுபதியாருக்கு வீர வணக்கம்.
தோட்டாவுக்கு தாட்டா காட்டிய மா வீரன் பசுபதி யாருக்கு?
தோட்டாவுக்கு டாட்டா காட்டிய மா வீரர் பசுபதியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வஞ்சிக்காத வஞ்சிக்காத, அந்த இளைஞர்களே வஞ்சிக்காத.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, எங்கள் இளைஞர்களை வஞ்சிக்காதே.
போடாத போடாத, பொய் வழக்கு போடாத போடாத போடாத, எங்க பொய் வழக்கு போடாத.
போடாத போடாத, பொய் வழக்கு போடாத போடாத போடாத, இளைஞர் மீது பொய் வழக்கு போடாத.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பசுபதி யாருக்கு வீர வணக்கம்?
பசுபதியாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்துமுனையருக்கு வீர வணக்கம்.
முத்துமடவிற்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணியாருக்கு வீர வணக்கம்.
அந்நியாருக்கு வீர வணக்கம்.
கூட்டமைப்பு சார்பாக வரவேற்கிறோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.